ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். இன்றைக்கி குட்டி குட்டி கேக். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்களா, குழந்தைகளுக்கு இப்படி குட்டி குட்டி கேக் செய்து கொடுங்க. அது எப்படி செய்வோன்னு பார்ப்போம் வாங்க, வீடியோக்குள்ளே வாங்க. இப்போ இதில் வந்து பால் வந்து 3/4 கப்பு பார்த்துக்கிடுங்க, எண்ணெய் 1/4 கப்பு, ஜீனி 3/4 கப்பு, மைதா 1 கப்பு. அப்புறம் ஒரு பாக்கெட் பால் பவுடர், சின்ன பாக்கெட் இருந்த பால் பவுடர் இருப்ப அது கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிடுங்க. வச்சுக்கிட்டு முதல்ல அந்த பால் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும் பார்த்துக்கிடுங்க. இந்த பால் பவுடரையும் போட்டு நல்லா கரண்டி வச்சு நல்லா அடிச்சுக்கிடுங்க. நல்லா அடித்த பிறகு அதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றுங்க. எண்ணெய் வந்து 1/4 கப்பு தான். அதை ஊற்றிட்டு ஜீனி வந்து தூள் ஜீனி தான். மிக்சிலே நல்லா திரித்து வச்சுக்கிடுங்க. அதை அளந்து பாருங்கள், 3/4 கப்பு இருக்கணும் பார்த்துக்கிடுங்க. அதையும் போட்டு நல்லா கலக்குங்க. அப்புறம் மைதா 1 கப்பு, அதையும் போட்டு நல்லா கலக்கிக்கிட்டே இருக்கணும். கலக்கி ஒரு 10 நிமிஷம்லாம் வச்சிடணும் பார்த்துடுங்க. இப்போ வந்து 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா, 1/2 ஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு புருத்தூள், சின்ன பாக்கெட் புருத்தூள், காப்பி வாசம் அடிக்கும். வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றலாம். நான் எனக்கு இது புருத்தூள் போட்டு வைக்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு நினச்சி இதை போட்டிருக்கேன். நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றினா ஊற்றிக்கிடுங்க. இப்போ ஒரு வீணாக போன தோசைக்கல் கிடக்கும் பார்த்தியெல்லாம், அதில் வச்சு உப்பு போடுங்க. உப்பு போட்டு குழி பணியார சட்டியை வச்சு சூடு ஆயிரணும். சூடு ஆன பிறகு தான் ஊற்றணும். ஊற்றி அரை இது அரை இதாக ஃபுல்லாக ஊற்றாதங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. அது அப்புறம் வெந்து 10-15 நிமிஷம் வரணும் பார்த்துங்க. நல்லா பொவ்வி வந்துடும். அது பிரட்டியெல்லாம் போடக்கூடாது, நல்லா சாஃப்டாக இருக்கும், எடுத்துட வேண்டியதான். இதில் ஒவ்வொரு துவாரமாக குத்தி சீனி பாகும் கொஞ்சம் தேனும் கலந்து ஊற்றலாம். ஏன்னா இதே இனிப்பு போட்டிருக்கோம், அதனால் சீனி பாவெலாம் வேண்டான்னு தான் நான் இனிப்பு போடலை. இப்படி சும்மாவே சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுங்க. இப்போ ஒரு செட்டு ப்ளெயினாக அது எடுத்தோம்க்க 2 நேரம் பிரித்து பிரித்து சுட்டேன். இது இன்னொரு இது, இது வந்து சாக்லேட். சாக்லேட் அப்படியே ராவி எடுங்க. இது சாக்லேட் கேக்குன்னு குழந்தைகளுக்கு இப்படி செய்து கொடுங்க. பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல்லேருந்து வரச்சில எதாவது சாப்பிடணுன்னு வரும் பற்றியெல்லாம், அப்போ இந்த மாதிரி சாக்லேட் பிடிக்காத விதத்தில் ப்ளெயின் கேக், இது சாக்லேட் கேக். இது பாத்திரத்தை இட்லி சட்டியில் உப்பு போட்டு, இப்போது உப்பு போட்டு அதுலேயும் ஒரு அலுமினியம் வெயிட்டான அலுமினிய பாத்திரம் இருந்தால் அதில் தூக்கி வச்சும் வச்சு கொடுக்கலாம். நான் அன்றைக்கி குழி பணியார சட்டியில் தான் செஞ்சேன் பார்த்துக்கிடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். செய்து சாப்பிட்டு பார்த்து கமெண்ட்டை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.